அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க டாக்டர் சகுல் ராமானுஜம் முகுந்தன். இன்னைக்கு வீடியோவில் நீங்க உங்க குழந்தைக்கு எக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்னென்ன விஷயங்களை வந்து பார்க்கணும் அப்படின்றத நான் சொல்ல போறேன். எத்தனை மாசத்துல எக் இன்ட்ரடியூஸ் பண்ணணும், எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும், எக் அலர்ஜி இருக்கா இல்லையான்றதை எப்படி நீங்க கண்டுபிடிக்கணும், இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்ல போறேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் விஷயம் எக்கோட பெனிஃபிட்ஸ் சொல்கிறேன். எக்கு வந்து ஒரு குட் சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீன். அதில் இருக்கிற ப்ரோட்டீன் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு ஃபுல்லாக அப்சார்ப் ஆகும். Net protein utilisation hundred percent இருக்கிறதுனால ஒரு எக்குக்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னா சிக்ஸ் கிராம் ப்ரோட்டீன் கிடைக்கும். அந்த சிக்ஸ் கிராம் ஃபுல்லாக அவங்களுடைய உடம்புல ஒட்டும். ஸோ க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். ரெண்டாவது, எக்கில் இருக்கிற கோலின் வந்து குழந்தையோட மூளை வளர்ச்சியை வந்து நல்லா இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ குழந்தைங்க புத்திசாலியாக வளருவாங்க. மூணாவது, எக்கில் இருக்கிற நிறைய வைட்டமின்கள், தாதுப்புகள் குழந்தைங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஸோ எக்கு கொடுக்கறது நல்லது, இது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பாக எக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் நான் வெஜிடேரியன் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எக்கு டெய்லியும் வந்து உங்கள் குழந்தைக்கு கொடுங்க. ஸோ ரெண்டாவது விஷயம், எப்போ ஆரம்பிக்கணும்? நீங்கள் வந்து சிக்ஸ் மந்த்ஸில் குழந்தைங்களுக்கு இணை உணவுகள் ஸ்டார்ட் பண்ணும்போது எக்கும் வந்து நீங்கள் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பட் என்னோட ஒப்பீனியன் என்னென்னா, நீங்கள் சிக்ஸ் மந்த்ஸில் இணை உணவுகள் ஸ்டார்ட் பண்ணும்போது முதல்ல காய்கறிகள், பழங்கள், தானியங்கள் இதெல்லாம் கொடுத்து பழக்கப்படுத்தினதுக்கு அப்புறமா செவன்த் மந்த்லேருந்து எக்கு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுலேயும் நிறைய பேருக்கு கன்ஃபியூஷன் இருக்குது, சிக்ஸ் மந்த்ஸ்னா எப்படி அப்படின்னு. குழந்தை பிறந்த டேட்லேருந்து ஒன் எயிட்டி டேஸ் கம்ப்ளீட் ஆகிறது தான் six months. So one eighty டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த ஒன் எயிட்டி டேஸ்லேருந்து டூ டென் டேஸ் வரைக்கும் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், தானியங்கள் அதெல்லாம் கொடுத்துட்டு டூ டென் டேஸ், அதாவது செவன் மந்த் முடிஞ்சதுக்கு அப்புறமா எக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. மூணாவது விஷயம், எப்போ வந்து கொடுக்கணும்? மொத மொதல் நீங்கள் எக்கு கொடுக்க ஆரம்பிக்கும் போது காலை வேளையில கொடுங்க. அப்பதான் ஏதாச்சும் அலர்ஜி வந்துச்சுன்னா உங்களால் வந்து கண்டுபிடிக்க முடியும், உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போக முடியும். ஈவினிங் டைமோ நைட் டைம்ல எக்கு வந்து நீங்கள் கொடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மந்த்துக்கு காலையில மட்டுமே நீங்கள் எக்கு கொடுக்குற பழக்கத்தை வந்து கிரியேட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் அவங்களுக்கு அதை நல்லா அடாப்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் மத்தியானமோ நைட்டோ வந்து கொடுத்துக்கலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. நாலாவது விஷயம், எப்படி வந்து கொடுக்கணும்? மொத மொதல் எக்கு நீங்கள் கொடுக்கும்போது நல்லா வேக வச்ச எக்கு கொடுக்கணும். ஸோ நான் எப்படி வந்து என்னோட ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு கொடுத்தேன் அப்படின்னா, எக்கை வந்து நல்லா பாயில் பண்ணிட்டு அதில் வந்து மஞ்சக்கரு வெள்ளைக்கரு தனியாக பிரிஞ்சு வந்துடும் இல்லையா? ஸோ மஞ்சக்கருவை மட்டும் எடுத்து அதை வந்து கொஞ்சம் தாய்ப்பால் எக்ஸ்பிரஸ் பண்ணி அந்த மில்கில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பியூரி மாதிரி ஆக்கிட்டு அதில் வந்து குழந்தைக்கு கொடுத்தோம். ஸோ யூஸ்வலாக நீங்கள் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபுல் எல்லோவுமே வந்து கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த எல்லோவில் ஒன் ஃபோர்த்து நீங்கள் கொடுத்தாலே போதும். ஜஸ்ட் வந்து அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டை வந்து பழக்கப்படுத்துறதுக்காக. கொஞ்சம் நாளாக நாளாக நீங்கள் வந்து அதில் ஹாஃப் இல்லை ஃபுல் எல்லோவை கூட நீங்கள் கொடுக்கலாம். இன்னொரு மெத்தடும் இருக்குது. நீங்கள் வந்து ஃபுல்லாக பாயில் பண்ணிவிட்டு ஒயிட்டு கொஞ்சம் எல்லோ கொஞ்சம் எடுத்து மிக்ஸ் பண்ணி அதில் நீங்கள் தாய்ப்பால் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் வந்து எக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஃபுல் பாயில் பண்ண எக்கு தான் யூஸ் பண்ணணும். Omelette, half boil, scrambled எக்கை எடுத்து எடுப்பில் கொடுக்க வேண்டாம். முதல்ல வந்து நீங்கள் நல்லா அவிச்ச முட்டையை வந்து நான் சொன்ன மாதிரி ஒன்றும் மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம், இல்லை எல்லோ மட்டும் முதல்ல கொடுத்துட்டு அப்புறம் வந்து ஒயிட் இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். நான் வந்து எதனால் எல்லோ இன்ட்ரடியூஸ் பண்ணேன் அப்படின்னா, எல்லோவில் வந்து ஃபேட் கண்டென்ட் இருக்கிறதுனால டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ பிரஸ்ட் மில்க் கூட மிக்ஸ் பண்ணி குழந்தைங்க கொடுக்கும்போது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஒயிட் வந்து ப்ரோட்டீன் மட்டும்ன்றதுனால அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து மில்கோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அந்த அளவுக்கு அப்பீலிங்காகவும் இருக்காது, மிக்ஸ் பண்ணுறதும் கொஞ்சம் கஷ்டம். எல்லோன்ற போது மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. முக்கியமான விஷயம், நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அதில் உப்பு, சர்க்கரை, பெப்பர் அது மாதிரி எந்த பொருளும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுங்க. குழந்தைங்க ஆரம்பத்தில் துப்புவாங்க, ஒன்ஸ் நீங்கள் கொடுக்க கொடுக்க தான் அவங்களுக்கு அந்த பழக்கம் வரும். மொத மொதல் கொடுக்கும்போது எக்கு மட்டும் தனியாக கொடுங்க. அதாவது இப்போ நான் சொன்ன மாதிரி எக்கு மட்டும் எக்கு ஒய் எல்லோ பிரஸ்ட் மில்கோட மிக்ஸ் பண்ணி கொடுங்க. மற்ற ஃபுட்டோட மிக்ஸ் பண்ணி கொடுக்க வேணாம். ஃபுட்டோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது ஏதாச்சும் சப்போஸ் குழந்தைக்கு அலர்ஜி மாதிரி வந்துச்சுன்னா அது எக்குனால வந்துச்சா இல்லை அந்த ஃபுட்டால வந்துச்சான்னு சொல்லி நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதனால வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது எக்கு மட்டும் தனியாக கொடுங்க. அஞ்சாவது விஷயம், அலர்ஜி வந்துச்சுன்னா எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது. எக்குக்கு உங்க குழந்தைக்கு அலர்ஜி இருக்கு அப்படின்னா ரெண்டு விதத்துல சிம்டம்ஸ் வரும். ஒன்று வந்து இமீடியட் ரெஸ்பான்ஸ். இமீடியட்டாக பார்த்தீங்கன்னா எக்கு கொடுத்த உடனே உங்களுக்கு உதடு வீங்கும், கண்ணு வீங்கும், உடம்புல வந்து ரேஷஸ் வரும். இது வந்து இமீடியட் ரெஸ்பான்ஸ். இது மாதிரி வந்துச்சுன்னா உடனே நீங்கள் ஹாஸ்பிட்டல் கூட்டு போகணும். லேட் ரியாக்ஷன் என்ன ஆகும்னா சம்டைம்ஸ் வந்து வாமிட்டிங், லூஸ் மோஷன் வரும். டேஸ்ட் பிடிக்காம ஒரு தடவை வாமிட் பண்றது பிரச்சனை கிடையாது. கண்டினியூஸா வாமிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா பிரச்சனை. அதே மாதிரி லூஸ் மோஷன் பொறுத்த வரைக்கும் ஒரு தடவை போறதுன்றது ஓகே தான். பட் கண்டினியூஸா நாலு தடவை அஞ்சு தடவை போகுது, ஒன்று ரெண்டு நாள் போகுதுன்னா அது வந்து மேபி எக்குனால இருக்கலாம். இதுல இம்மீடியட் ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப அலர்ஜி அது மாதிரி வரும்போது இதுல வந்து பாத்தீங்கன்னா இம்மீடியட் ரியாக்ஷனா வந்து உதடு வீங்கிறது, கண்ணு வீங்கிறது, இது மாதிரியான பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்க எக் வந்து உடனே திரும்ப வந்து ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாது. ஒரு one month two month wait பண்ணிட்டு அப்புறம் ஸ்லோவாக இன்ட்ரடியூஸ் பண்ணணும். பட் வாமிட்டிங் லூஸ் மோஷன்ல வந்து நீங்க ஒரு டூ வீக்ஸ் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து திரும்பவும் கொஞ்சம் கொஞ்சமா இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ஓரளவுக்கு எக்கு கொடுக்கறது ரிலேட்டடான உங்களோட எல்லா டவுட்டும் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இதை தவிர இந்த ரிலேட்டடாக உங்களுக்கு வேற டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க. நான் எப்போ ஃப்ரீயா இருக்கணும் அப்போ ஆன்சர் பண்றேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல வேற ஒரு தகவலோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.